நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ரீசெண்டாக நேற்று போஸ்ட் பண்ண ஷார்ட்ஸில் வந்து ranabali murugan kovil full video வேணும்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியிருந்தோம். அதில் வந்து நம்ம எதிர்பார்த்தோட அதிகமாக வந்து ஒன் ஒன் எயிட்டு, அதாவது நூற்றி பதினெட்டு பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. அதில் வந்து ரெண்டு பேர், இந்த கேம் ஹேமர் அப்புறம் ஆன்சியன் தமிழ், அந்த ரெண்டு ப்ரோ மட்டும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க ஃபுல் வீடியோ கேட்டு. ஸோ அவங்களுக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். ranabali murugan kovil, அந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் ரீச் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா தேவிப்பட்டினம் டு ராமநாதபுரம் அந்த பைபாஸில் உங்களுக்கு ஒரு நாலு கிலோமீட்டரில் ஒரு ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஆர்ச் மாதிரி வரும். அதுக்குள்ளே தான் என்ட்ரன்ஸ் உங்களுக்கு. மேக்ஸிமம் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவிப்பட்டினம்லேருந்து அந்த நவகிரக கோயில் போனீங்க அப்படின்னா பக்கத்தில் நியர்பை இருக்க உங்களுக்கு பிளேஸ் இந்த கோயில் தான். ஸோ மறக்காமல் போயிட்டு வாங்க. உங்களுக்கு அதிகபட்சம் போனால் பத்து நிமிஷம் தான் டைம் ஆகும் ட்ராவலிங் டைமு. உங்களுக்கு அக்யூரேட்டாக லொக்கேஷன் தெரியல அப்படின்னா நீங்கள் கூகுள் மேப் யூஸ் பண்ணிக்கலாம். கூகுள் மேப்பில் லொக்கேஷன் இருக்குது. இந்த பெருவயல் அப்படின்ற போர்டு போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த ஊரில் தான் வந்து அந்த கோயில் இருக்குது. இந்த பெருவயல் அந்த போர்டு வந்ததுக்கு அப்புறமே உங்களுக்கு ரைட் சைடில் ஒரு ஆர்ச் தெரியுது பாருங்க க்ரீன் கலரில். அந்த ஆர்ச் உள்ள தான் இப்போ நம்ம போக போகிறோம். அங்கேருந்து ஒரு டூ டு த்ரீ கிலோமீட்டர்ஸில் வந்து கோயில் நம்ம ரீச் பண்ணிடலாம். அருள்மிகு ரணபலி முருகன் திருக்கோயில் தோரணவாயில், பெருவயல். இந்த ஊரோட பேருக்கு ஏற்ற மாதிரியே வந்து உங்களுக்கு அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து கோயில் ரீச் பண்ணுற வரைக்கும் ரெண்டு பக்கமே ஃபுல்லாக வயலாக தான் இருக்கும். அதனால தான் ஒரு வேளை பெருவயல்னு பேர் வந்துச்சான்னு தெரியல. ஆக்சுவலாக அது வந்து நமக்கு ரெண்டாவது டைம் தான் நான் கோயிலுக்கு வரேன். ஃபஸ்ட் டைம் வந்து திருச்சிலேருந்து ஒரு ட்ரிப் வந்திருந்தோம், ஒரு மேரேஜுக்காக வந்திருந்தோம். பட் வந்து அன்றைக்கி எனக்கு என்னால் அந்த கோயிலுக்கு போக முடியலை. அந்த கோயிலை பற்றின விஷயம் வந்து நான் அதுக்கப்புறம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் படித்து பார்க்கும்போது தான் இந்த கோயில் கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைம் வந்து ஃபேமிலியோடு வந்திருந்தேன் நான். ஆல்மோஸ்ட் நம்ம ரீச் பண்ணிட்டோம். கரெக்டாக கோயிலுக்கு பிஃபோராக வந்து இந்த பெருவயல்ன்ற போர்டு ஒன்று வரும். உங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா கோயில் இருக்கும். இதுதான் ranabali murugan kovil. சரி நண்பர்களே, இப்போ இந்த கோயிலை பற்றி நம்ம பார்ப்போம். இந்த கோயில் வந்து முந்நூறு வருஷம் பழமையான கோயில். இந்த ஊரில் உள்ள வைரவலிங்கம் அப்படின்ற ஒரு கனவுல வந்து முருகப்பெருமான் வந்து தோன்றியிருக்காரு. அங்கே இருக்கிற தேவிப்பட்டினம் கடற்கரையில் நடுக்கடலில் வந்து கருடன் வந்து வட்டமிட்டு இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு எலுமிச்சம்பழம் மிதந்து வரும். அந்த இடத்துல என்னோட உருவம் இருக்கு அப்படின்னு வந்து கனவுல தோன்றி வந்து முருகன் வந்து சொல்லியிருக்காரு அவர்கிட்ட. உடனே வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா தன்னோட கிராமத்தில் உள்ள எல்லா மக்கள்கிட்டையுமே வந்து இதை வந்து சொல்லியிருக்காரு. இது மாதிரி வந்து முருகன் வந்து கனவுல வந்து இது மாதிரி சொல்றாரு அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு கிராமத்தில் இருக்க எல்லாருமே வந்து அங்கே போய் பார்த்துருக்காங்க. அதே மாதிரியே வந்து மேலே வந்து கருடன் வந்து வட்டமிட்டு இருந்திருக்காரு. அங்கே அதே மாதிரி எலுமிச்சம்பழம் மிதந்து வரதை பார்த்துட்டு எல்லாமே வந்து பரவசம் அடைஞ்சிட்டாங்க. என்னடா இது சொன்ன மாதிரி நடந்திருக்கே அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துல தேடும் பொழுது ஒரு பன்னெண்டு அடி ஆழத்துல வந்து ஒரு வேல் கிடச்சிருக்குது. அதாவது முருகன் உருவம் பதித்த வந்து ஒரு வேல் கிடச்சிருக்குது.
நாம் எல்லாரும் சூரசம்ஹாரம் கேள்விப்பட்டிருப்போம். அதில் சூரபத்மனே வதம் செய்த வேல் என்றும், அப்புறம் வில்லி சூனியம் இதெல்லாம் வந்து விரட்டுற முருகன் என்றும் ஆன்மீக பக்தர்கள் வந்து நம்புகிறாங்க. நம்ம வந்து நிறையா முருகன் கோயிலுக்கு போயிருப்போம். நம்ம போயிருக்க எல்லா கோயில்லையும் வந்து எப்படின்னா முருகன் கையில் தான் வந்து வேல் இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் வேலுக்குள்ளே தான் வந்து முருகன் இருப்பார். ஆக்சுவலாக வந்து இந்த எக்ஸைட்மெண்ட்டில் தான் வந்து நாங்களும் வந்திருந்தோம். பட் வந்து அந்த வேல் வந்து இப்போதைக்கு இங்கே இல்லை. ஏன்னா வந்து இந்த ஊரோட அரண்மனையில் தான் வந்து அந்த வேலை வந்து பாதுகாத்துட்டு வராங்களாம். சப்போஸ் வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம பிஃபோராக வந்து அமௌண்ட் பே பண்ணணுமா அதுக்கு. அதாவது நம்ம பூஜை பண்ணுறோம் இல்லை பரிகாரம் பண்ணுறோம் அப்படின்னோம்னா நம்ம வந்து சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் வந்து இந்த இதுக்கு வந்து நம்ம பே பண்ணணும். பே பண்ணோம் அப்படின்னோம்னா நம்ம வர அன்னைக்கு அவங்க அந்த வேல் கொண்டு வருவாங்க. அந்த வேலுக்கு சிறப்பு பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. நம்ம அப்போ அதை பார்க்கலாம். நானும் எப்படியாவது அந்த வேலை பார்த்தணும் அப்படின்றதுக்காக தான் வந்தேன். பட் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இங்கே விசாரித்து பார்த்ததில் இந்த மாதிரி சொன்னாங்க. ஆனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு இருக்குது. வர பங்குனி ரெண்டு, அதாவது மார்ச் பதினஞ்சு வர வெள்ளிக்கிழமை இந்த கோயிலை வந்து ஒருத்தங்க பூஜை பண்ணுறதுக்காக வராங்க. அவங்க ஆல்ரெடி வந்து இந்த அமௌண்ட் பே பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து அந்த டைமில் நம்ம போனோம் அப்படின்னோம்னா இலவசமாகவே வந்து அந்த வேலுக்குள்ள இருக்க அழகிய முருகனை நாமளும் பார்க்கலாம். உண்மையிலுமே வந்து எனக்கு இந்த விஷயம் கேள்விப்பட்டப்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு, எப்படியாவது பார்த்தணும் அப்படின்ட்டு. பட் என்னால் பார்க்க முடியலை. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வந்துடுங்க. இதே மாதிரி அதிசயமான கோயில்கள் அப்புறம் நிறைய டூரிஸ்ட் பிளேசஸ் வந்து நீங்கள் சுற்றி பார்க்கணும் அப்படின்னா திருச்சி அண்ட் திருச்சி சரௌண்டிங்கில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு என்றைக்கா இருந்தாலும் யூஸ் ஆகலாம். இல்லை உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த சரௌண்டிங்கில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது மாதிரி வந்து நிறையா வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆர்கே டிராவல்ஸின் ட்ரிப் is life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்திக்.